சாமியோட நடமாட்டம் இருக்கிற பத்து இடங்கள். அது என்னங்க சாமியோட நடமாட்டம் இருக்கிற பத்து இடங்கள்? நம்ம சாமி அனுதினமும் வாசம் பண்ற இருப்பிடம் இருக்குல்ல, அந்த இடங்கள் இருக்குல்ல, அதுதான் நான் அறிஞ்சது அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். ஒன்று, எல்லாத்துக்கும் தெரிஞ்சது குலதெய்வ எல்லை. நாம் போய் வணங்குறோம்ல குலதெய்வம் எல்லை, அந்த எல்லையில் நிறக்க நிறக்க அந்த தெய்வத்தோட வாசம் இருக்கும், அந்த நடமாட்டம் இருக்கும். இது எல்லாருக்குமே தெரியும். சரி, ரெண்டாவது சாமி ஆடி இருக்கிற இடம், சாமி ஆடிகள் இருக்கிற வீடு, சாமி ஆடிகள் போகிற வார இடம். அது ஏன் சாமி ஆடிகள் அப்படின்றேன் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா, என் மேலே சாமி வருது அப்படின்னா இந்த தேகத்தில் ரத்தமும் சதையுமா என் சாமி பின்னி பிணைஞ்சிரும். அப்போ என்னுடைய ஒவ்வொரு அசைவுகள்லையும் என்னுடைய ஒவ்வொரு நிகழ்வுகள்லையும் செயல்பாடுகள்லையும் என் சாமி பிரதிபலிக்கும், என் தெய்வமும் எனக்குள்ள இருக்கும். இது ரெண்டு. அதனால தான் நான் எந்த இடத்துல இருக்கனோ அந்த இடத்துல அந்த தெய்வத்தோட நடமாட்டம் இருக்கும். ஏன்னா எனக்கு தெரியாது, எனக்கு காட்டி கொடுக்காது, ஆனால் அந்த தெய்வம் என் கூடயே தான் இருக்கும். அதே மாதிரி நான் எங்கேயாவது போகிறேன், ஏதாவது ஒரு ஆபத்தான இடத்துக்கு போகிறேன்னா முத ஆளாக கூட வந்துடும். அதே மாதிரி என்னை வீடு திரும்புகிற வரைக்கும் என்னை காத்து கொடுக்கும். சரிங்க, இது ரெண்டு. மூணாவது, என் தெய்வத்துக்காக என் தெய்வத்தனாக நான் ஏதாவது ஒரு ஆயுதமோ ஒரு ஆபரணமோ ஒரு ஒரு அணிகலனோ இல்லை ஒரு ஆபரண பெட்டியோ ஏதாவது தெய்வத்துக்காக நான் வாங்கி வச்சு நான் வணங்குறேன்னு வைங்க, ஆண் தெய்வமாக இருந்தாலும் பெண் தெய்வமாக இருந்தாலும் நான் எந்த இடத்துல வச்சு வணங்குறேனோ அந்த இடத்துல இருக்கும். அது வீடாக கூட இருக்கலாம், வீடாத்தான் இருக்கும். அந்த ஆயுதத்துல, அந்த ஆபரணத்துல, அந்த ஆடைகள்ல, அந்த ஆபரண பெட்டிகள்ல அந்த தெய்வம் வாசம் பண்ணும். இது மூணு. சரிங்க. நாலாவது, என் மேல சாமி வருது, எனக்கு நாலு பேர் அருள் வாக்கு கேட்க வராங்க, நான் ஒரு மருளாடியா இருக்கேன், அவங்க பிரச்சனையை சரி பண்ண நான் போறேன், அவங்க இடத்துக்கு போறேன், அவங்க வீட்டுக்கு போறேன், அந்த இடத்துக்கு சாமி வரும். நான் அங்கிருந்து நான் சாமியை அளப்பேன். என் மேலே வந்த சாமி, என் மேலே இருக்கிற சாமி தான் அங்கே இறங்கி அங்கே இருக்கிற பிரச்சனைகளை சரி பண்ணி கொடுக்கும். இது நாலாவது. சரிங்க. அஞ்சாவது, நம்ம குலசாமி எல்லையிலிருந்து ஊர்வலம் போவோம், ஆபரண பெட்டி எடுத்துகிட்டு போவான், கரகத்தை கல சுமந்து வருவான், அதே சமயம் கரகத்தை கலைக்க போவான். இது போன்ற அந்த பவனி, அந்த அந்த ஆபரணங்கள், ஆடைகள், அந்த கரகம் இதெல்லாம் போய் ஆத்தங்கரையில் க அதை அதை கரகத்தை சோடிச்சு நாம் வர்ற அந்த வழி இருக்குல்ல, அந்த எல்லா வழியிலையும் சாமி நடமாட்டம் துடியாக இருக்கும்.
ஒரு சாமி இல்லை, எல்லா சாமியும் இருக்கும். ஒவ்வொரு முச்சந்திக்கும் ஒவ்வொரு சாமி நிற்கும். கரகம் வரப்போகுது, பெண் தெய்வத்தை அழைச்சி வர்றோம் அப்படின்னு இருக்கிற காத்து கருப்பு தீய சக்திகளை விளக்கி அழகா ரதத்துல கொண்டு வர மாதிரி அப்படியே பூ போல கொண்டு வரோம். அந்த இடங்கள் எல்லாம் சாமி ஊர்வலம் போற எல்லா இடங்கள்லையும் தெய்வத்தோட நடமாட்டம் இருக்கும். சரிங்க, இது அஞ்சு. ஆறாவது, யாராவது ஒரு குலமக்கள் இருப்பாங்கல்ல, அவங்க வீட்டில் ஒரு பிரச்சனை, ஏதாவது ஒரு பிரச்சனை வருது, அவங்கள காத்து கொடுக்கறதுக்கு அவங்க வீட்டில் போய் வாசம் பண்ணும். இப்போ நான் இருக்கேன், என் மேலே சாமி வரல, ஆனால் என் தெய்வத்துக்காக நான் என்னால் முடிஞ்சதை செஞ்சு என் தெய்வமே எல்லாம், என் தெய்வமே கதின்னு நான் இருக்கேன். எனக்கு ஒரு பிரச்சனை வரும்போது என் வீடு தேடி வந்து இருக்கிற பிரச்சனையை சரி பண்ணி கொடுத்துட்டு போகும். இது ஆறாவது. சரிங்க. ஏழாவது, ஒவ்வொரு தெய்வமும் ஒவ்வொரு இடம், அதாவது எப்படி சொல்லுது அப்படின்னா, ஒரு தெய்வம் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வரும்போது அந்த பிடி மண் எடுத்துட்டு வந்து அந்த எல்லையில வைப்பாங்க. அந்த பிடி மண்ணுங்கிறது இதுக்கு முன்னாடி ஒரு இடத்துல இருந்திருக்கும். நாம எடுத்து கொண்டு வர்ற அந்த பிடி மண்ணுல அந்த தெய்வம் பேசும். அப்ப அந்த பிடி மண்ணை எங்க கொண்டு போய் எல்லாரோட ஒற்றுமையோட எல்லாரோட பரிபூரண சம்மதத்தோட நாம் அதை செய்யும்போது அந்த தெய்வம் வரும்ல, அந்த பிடி மண்ணு எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் அந்த தெய்வம் நடமாட்டம் இருக்கு, அந்த நடமா அந்த தெய்வம் பேசும். எப்படியே அந்த பிடி மண்ணு எங்கெல்லாம் நாம் அங்கிருந்து கொண்டு வர்றோமோ அந்த வழியெல்லாம் அது நடந்து வர்றோம். எங்க வச்சிருக்கோமோ அங்கே இருக்கும், அங்கே வைக்காம இன்னொரு இடத்துல போய் வச்சாலும் அங்கேயே இருக்கும். இது ஏழாவது. எட்டாவது, என் குலசாமி எல்லை இருக்கு அப்படின்னா என் குலதெய்வ எல்லைக்கு ஒரு சில அதிகாரங்கள், ஒரு சில பொறுப்புகள் இருக்கும். அந்த எல்லையை சுற்றி இருக்கிற விவசாய நிலங்களையும் அந்த எல்லையை சுற்றி இருக்கிற வளங்களையும் காத்து கொடுக்கிற ஒரு பெரும் பொறுப்பு அந்த சாமிக்கு இருக்கும். அப்ப பவனி அனுதினமும் ஆண் தெய்வமாக இருந்தாலும் பெண் தெய்வமாக இருந்தாலும் அந்த தெய்வத்துக்குரிய வாகனத்தோட குதிரையா, அன்ன பறவையா, மயிலா, யானையா, இது போன்று புலியா, என்ன வாகனம் அந்த சாமி வச்சிருக்கோ அந்த வாகனத்துல இருக்கிற எல்லா விவசாய நிலங்களையும் எல்லா வளங்களையும் ஊருக்கு காவல் தெய்வமா நின்று காத்து கொடுக்கும். ஊரெல்லாம் அந்த நேரம் இரவு நடமாட்டம் இருக்கும். சொல்லுவாங்க, நைட்டு சாமி இந்த பக்கம் வந்துச்சப்பா, சத்தம் கேட்டுச்சு, குதிரை சத்தம் கேட்டுச்சு, சலங்கை சத்தம் கேட்டுச்சு, மணி சத்தம் கேட்டுச்சு, சாமியோட அவைய சத்தம் கேட்டுச்சு அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா சாமி பவனி போடுற இடம், காத்து வர்ற இடம், எல்லைகள் எல்லாத்தையுமே. அதனாலதான் தெய்வத்தோட வாகனம் குதிரை இருக்கும், நாய் இருக்கும். அந்த தெய்வம் எதுக்கு அத்தனை வேல் கம்பு, வெட்டருவா, எதுக்கு சங்கிலி, இதெல்லாம் வச்சிருக்கிறது எதுக்கு? பாதுகாப்பதற்காக, அந்த தெய்வத்துக்காக இல்லை.
விவசாய நிலங்களையும் வளங்களையும் மக்களையும் பாதுகாத்து நிற்கிறதுக்கு உண்டான ஆயுதங்கள் தான் நம்ம சாமி வச்சிருக்கு. சரிங்க, இது எட்டாவது. ஒன்பதாவது, என் சாமி இருக்கு, அந்த எல்லையில எல்லைக்கு பக்கத்து வீடு இல்லைன்னா அதுக்கு அடுத்த வீடு இல்லைன்னா அதுக்கப்புறம் எதிர்த்தாப்புல இருக்கிற வீடு, அந்த வீட்டில் இருக்கிற அந்த இடத்துல எந்த ஒரு அசம்பாவிதம் நடக்காம எல்லா வீட்டையும் காத்து கொடுக்கும். ஒரே ஒரு சின்ன நிகழ்வு நடந்ததுனால இதை சொல்றேன். ஒரு எதிர்த்த வீடு, ஒரு சின்ன பிள்ளை, ரோடு அந்த பக்கம் இந்த பக்கம் கோவில், அந்த பக்கம் வீடு, நடுவுல ஒரு பெரிய ரோடு. சின்ன பிள்ளை வேகமா ஓடி வருது, எதிர்த்தாப்புல ஒரு வண்டி வேகமா வருது. அந்த குழந்தைக்கு தெரியல, சின்ன குழந்தை வேகமா அடிக்க அடிக்க வரும்போது வேகமா ஒரு அபய சத்தம் அந்த வண்டி ஓட்டி வந்த அந்த வாகனம் ஓட்டி வராருல அவருக்கு வேகமா ஒரு அபய சத்தம், ஓங்கி ஒரு அபய சத்தம் போட்டா எப்படி இருக்கும், அது மாதிரி அவருக்கு கேட்குது. அசரீத வாக்கு மாதிரி அவர் கேட்டுது. கேட்ட உடனே வேகமா வண்டியை அந்த இடத்துல நிப்பாட்டுறாரு. குழந்தை ஒரு அரை அடி ஒரு அடி தான். அந்த அபய சத்தம் அவர் கேட்கல அப்படின்னா அவர் வண்டியை நிப்பாட்டி இருக்க மாட்டார். அந்த அபய சத்தமிட்டது யாரு? அந்த எல்லையில் இருக்க சாமி. அந்த குழந்தைய காத்து நின்னது யாரு? அந்த எல்லையில் நிற்கிற அந்த எல்லையில் இருக்கிற சாமி. சரிங்க, இது ஒன்பதாவது. பத்தாவது, குலதெய்வத்தோட வாசப்படி இருக்கு பார்த்தீங்களா? வாசப்படி சம்மணங்கால் போட்டு உட்காரும், சம்மணங்கால் போட்டு உட்காரும். ஏன் அப்படின்னா அந்த எல்லைக்கு உள்ள இருக்கிற உடன் தெய்வங்களுக்கு, உள்ள இருக்கிற ஆயுதங்களுக்கு, ஆபரணங்களுக்கு, பெண் தெய்வங்களுக்கு எல்லாத்துக்கும் பொறுப்பா அனுதினமும் இருக்கிற ஒரு காவல் தெய்வம் அந்த எல்லையில சம்மணங்கால் போட்டிருக்கும். இருபத்தோரு தெய்வங்கள் இருந்தா இருபது தெய்வங்கள் பவனி போனாலும் ஒரு தெய்வம் அந்த எல்லையை விட்டு விலகாது, அங்கனையே உட்காந்துருக்கும், அங்கனையே நிற்கும். ஏன்னா அந்த தெய்வத்திற்கு ஆகச்சிறந்த பொறுப்பு அந்த சமஸ்தானத்தை, அந்த குலதெய்வ எல்லையை காத்து நிற்கிற ஆகச்சிறந்த பொறுப்பு இருக்கிறதுனால என்ன கொடுத்தாலும் அந்த சாமி அந்த எல்லையை விட்டு வராது. நின்னுக்கிறோம் நின்னுக்கிறோம். நீ எவ்வளவு படையல் கொடுத்தாலும் அந்த எல்லையை விட்டு வராது. ஏன் அப்படின்னா ஒரே தெய்வம் தான் அதுக்கு பொறுப்பு. நீ எந்த காரணத்தை கொண்டு இந்த இடத்த விட்டு நீ வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல சத்திய வாக்கு கட்டளை அந்த தெய்வத்துக்கு அங்கே அளிக்கப்பட்டிருக்கும். இதுதாங்க நான் அறிஞ்ச சாமி நடமாடும் பத்து இடங்களை நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.